tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல். ஸோ இது வந்து முழுமையான ஆன்மீக தகவல் இல்லை, ஆன்மீகத்துக்கு சம்பந்தமான ஒரு தகவல் தான். அது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவளி பண்டிகை இன்னும் 20-25 நாட்கள் வந்து இருக்குது. சரியாக சொல்லணும் அப்படின்னா அக்டோபர் 31ஆம் தேதி வியாழன் அன்று வருகிறது. தீபாவளி அப்படின்னாலே நிறைய விஷயங்கள் இருக்குது. புத்தாடை, இனிப்புகள், நோன்பு, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் முதன்மையான இடத்துல இருக்கிறது பட்டாசு. ஆமாங்க, பட்டாசு அப்படின்னா சிவகாசி. சிவகாசி பட்டாசுகளை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே, நீங்கள் தமிழகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக ஆர்டர் போட்டு எடுக்கலாம். இதில் பிரச்சனை என்ன அப்படின்னா, யார்கிட்ட போகிறது, எப்படி ஆன்லைனில் ஆர்டர் போடுறது, நம்பகமாக வருமா, கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா, பணம் முன்னமே கட்டணுமா, இந்த மாதிரி ஏகப்பட்ட சந்தேகங்கள் வந்து உங்களுக்கு இருக்கும். உங்கள் சந்தேகங்களுக்கான பதில்களை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க. ஸோ இவர் நம்மளுடைய நண்பர் தான். சிஆர்டி கிராக்கர்ன்ற பேரில் சேனல் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காரு. சிவகாசி எப்படியோ அந்த மாதிரி இந்த சேனல். அது என்ன சிவகாசிக்கும் இந்த சேனலுக்கும் சம்மந்தம் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. சிவகாசியில் எப்படி வருஷம் ஃபுல்லாக பட்டாசுக்களை வந்து தயார் பண்ணுறாங்களோ, இந்த சிஆர்டி கிராக்கர் சேனலில் வருஷம் ஃபுல்லாக பட்டாசு வீடியோக்கள் போடுறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயமே வந்து இந்த சேனல் மேலே ஒரு நம்பிக்கையை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு நம்புகிறேன். அதே போல் இவங்ககிட்ட நீங்கள் பட்டாசு ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து பட்டாசு வந்து டெலிவரி ஆகிடும். ஏமாற்றிடுவாங்க அப்படின்ற ஒரு பயமும் வேண்டாம். இவங்களுடைய சேனல் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சேனலை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை ஏற்படும். கடந்த 3-4 வருஷமாக பட்டாசு சம்மந்தமான விஷயங்களை மட்டும்தான் வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ரீட்டைல், ஹோல்சேல் ரெண்டுமே பண்ணுறாங்க. இப்போதைக்கு ரீட்டைல் மட்டும் வந்து உங்களுக்கு போயிட்டு இருக்கு. ப்ரைஸ் டீட்டெயில் பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வந்து ப்ரைஸ் பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா ப்ரைஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. கூடுதல் தகவல், இவங்க கிராக்கர் ஃபண்டும் வந்து பண்ணுறாங்க. ஸோ ஃபண்டு பற்றின டீட்டெயில்ஸும் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவங்ககிட்ட நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறப்ப tamilnadutemple.netன்ற யூடியூப் சேனல் மூலமாக வந்து நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நல்லாவே ரெஸ்பான்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இவங்களை பற்றின சிஆர்டி கிராக்கர் சேனல் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. தீபாவளிக்கு பட்டாசு வேணுன்றவங்களும் இவங்ககிட்ட வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் புக்கிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 15 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ரெஃபர் பண்ணி அந்த டிஸ்கவுண்ட்டை அவைல் பண்ணிக்கோங்க. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.